ஹலோ, கிராண்ட் மாஸ்டர் மல்லிகா விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். இந்த விக்ரமாதித்யனுடைய அவையில் இருந்த நவரத்தினங்கள் யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்ப்போமா? ஒன்று காளிதாசர். ஒன்று காளிதாசர் சம்ஸ்கிருத புலவர். காளிதாசர் சம்ஸ்கிருத புலவர். இரண்டு ஹரிசேனர், இவரும் சம்ஸ்கிருத புலவர். ஹரிசேனர் சம்ஸ்கிருத புலவர். யாரு? ஹரிசேனர் சம்ஸ்கிருத புலவர். மூன்று அமரசிம்ஹா அகராதியின் ஆசிரியர். அமரசிம்ஹா யார்? அகராதியின் ஆசிரியர். இப்போ தமிழ்னா தமிழ்லே அர்த்தம் போட்டிருக்கோம், அதான் தமிழ் அகராதிம்பா. அப்படி ஒன்று ஒன்றுக்கும் அகராதி இருக்குது, டிக்ஷனரி இருக்கு இல்லையா, அது மாதிரி இப்போ இங்கிலீஷுக்கு இங்கிலீஷ் போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் அகராதிங்கிறது. அந்த அமரசிம்ஹாங்கிறவர் அகராதியின் ஆசிரியர். அப்புறம் நான்கு தன்வந்திரி மருத்துவர். தன்வந்திரிங்கிறவர் மருத்துவராக இருந்தார். ஐந்து காகபானகர் சோதிடர். சோதிடத்துக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா, காகபானகர் என்பவர் சோதிடராக இருந்தார். ஆறு சன்கு கட்டடக்கலை நிபுணர். இது மட்டும் இருந்தால் போருமா, கட்டடக்கலைக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா. சன்குங்கிறவர் கட்டடக்கலை நிபுணர். சன்குங்கிறவர் யார்? கட்டடக்கலை நிபுணர். ஏழு வராகமித்ரர் வானியல் அறிஞர். வானியல் அறிஞர் ஒருத்தர் வேணும் இல்லையா, அவர் யாருன்னா வராகமித்ரர் வானியல் அறிஞர். எட்டு வராச்சி இலக்கண ஆசிரியர் மற்றும் சம்ஸ்கிருத புலவர். முக்கியமாக இலக்கியம் மட்டும் இருந்தால் பிறகு இலக்கணமும் தேவையில்லையா, அதனால் இந்த வராச்சிங்கிறவர் தான் இலக்கண ஆசிரியராகவும் மேலும் சம்ஸ்கிருத புலவராகவும் இருந்தவர். ஒன்பது விட்டல் பட்டர். ஒன்பது யார்? விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர், அதாவது மெஜிஷியன். அந்த காலத்தில் மாய வித்தை பண்ணுறவாளுக்கும் அந்த அவையில் இடம்பெறுவாங்க. அவர் பேர் என்ன? விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர், மெஜிஷியன். இப்போது திருப்பி உங்களுக்கு யார் யார் என்னவா இருந்தா அப்படின்னு சொல்லட்டுமா? விக்ரமாதித்யரின் அவையில் இருந்த நவரத்தினங்கள் யார் யார்? ஒன்று காளிதாசர் சம்ஸ்கிருத புலவர். இரண்டு ஹரிசேனர் சம்ஸ்கிருத புலவர். மூன்று அமரசிம்ஹா அகராதியின் ஆசிரியர். நான்கு தன்வந்திரி மருத்துவர். ஐந்து காகபானகர் சோதிடர். ஆறு சன்கு கட்டடக்கலை நிபுணர்.
ஏழு வராகமிகிரர், வானிலை அறிஞர். வராகமிகிரர் யார்? வானிலை அறிஞர். எட்டு வராச்சி, இலக்கண ஆசிரியர் மற்றும் சம்ஸ்கிருத புலவர். வராச்சிங்கிறவர் இலக்கண ஆசிரியர் மற்றும் சம்ஸ்கிருத புலவர். ஒன்பது விட்டல் பட்டர், மாய வித்தைக்காரர், மேஜிஷியன். விட்டல் பட்டர் யார்? மாய வித்தைக்காரர், மேஜிஷியன். இப்படியே விக்ரமாதித்யன் அவையில் இருந்த நவரத்னங்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுட்டீங்களா? வணக்கம்.